நல்லவர்கள் துன்பத்தை மட்டுமே அனுபவிச்சுட்ருக்காங்க, ஆனால் கெட்டவர்கள் இன்பத்தை அனுபவிச்சுட்ருக்காங்க, இது ஏன் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது ஒருத்தருடைய கேள்வி மட்டும் இல்லை, இன்றைக்கி இது பல பேருடைய கேள்வியாக இருக்குது. அதாவது நல்லவர்கள் அப்படிங்கிறவங்க தங்கம் மாதிரி. தங்கத்தை என்ன பண்ணுவாங்க? தீயில சுட்டு தீயில உருக்கி தான் அதை மெருகேற்றுவாங்க. அதை சுத்தப்படுத்தி அந்த தங்கத்தை மெருகேற்றுவாங்க. அதே போல் தான் இறைவன் நல்லவர்களுக்கு துன்பத்தை கொடுத்து இன்னும் உறுதிப்படுத்துகிறான், வலிமைப்படுத்துகிறான். நல்லவர்களுக்கு இறைவன் சோதனையை கொடுக்குறான் அப்படின்னா அந்த நல்லவர்களுடைய துன்பம் தான் மனித குலத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழுது. அவர்களை தான் எடுத்துக்காட்டாக திகழ வைக்கிறோம் இந்த மனித குலத்துக்கே. உதாரணமாக பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி அவ்வளோ ஒரு துன்பங்களை அனுபவித்தார். என்ன துன்பத்தை அனுபவித்தாலும் அவரோட உறுதித்தன்மையில் நிலையாக நின்னார். சிறையிலெல்லாம் அடைக்கப்பட்டார். ஆனால் அவ்வளோ ஒரு துன்பங்களை அனுபவித்து வந்தார். அதே மாதிரி இயேசு வார்த்தையால் விவரிக்க முடியாத அளவு வேதனைகளை அனுபவித்தார். கடைசியில் சிலுவையிலேயே அறையப்பட்டார். அவ்வளோ ஒரு துன்பங்களை அனுபவித்தார். இவங்கெல்லாம் அன்னைக்கு இந்த துன்பங்களை அனுபவிக்கலை அப்படின்னா இவங்கெல்லாம் யாருன்னே இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இவ்வளோ ஒரு துன்பங்களை அனுபவிச்சனால தான் அவங்கெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியுது. அந்த நல்லவர்களுடைய துன்பம்தான் மனித குலத்துக்கு ஒரு விளக்கு மாதிரி. கெட்டவங்களை என்ன சொல்கிறீங்க? அவங்களுக்கு இன்பம் மட்டுமே இருக்குது, இன்பத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. அதாவது அவர்களுடைய கணக்கும் முடிவடையக்கூடிய நாள் வந்தால் முடிவடைஞ்சு தான் ஆகும். இறைவன் தண்டனையை உடனே கொடுக்கறதில்ல, வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பான். நீ திருந்து திருந்து மாறிடு மாறு அப்படின்னு வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருப்பான். அவன் மாறவே இல்லை அப்படின்னா அதற்கான விளைவு பல மடங்கு அவன் அங்கே சந்திச்சு தான் ஆகணும். அப்போ யாருமே எதிர்பார்க்காத அளவு அந்த விளைவை அவங்க சந்திச்சு தான் ஆகணும். அதாவது கெட்டவர்கள் உங்களுக்கு பார்க்குறதுக்கு வெளியில் இன்பமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அவங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அமைதி இல்லாமல், நிம்மதி இல்லாமல், பயத்தோட, குற்ற உணர்ச்சியோடைய தான் இருப்பாங்க. ஆனால் நல்லவர்கள் உங்களுக்கு வெளியில் துன்பப்படுற மாதிரி இருக்குது. அவங்க உள்ளே பார்த்தீங்கன்னா அமைதியோட, நிம்மதியோட, இறைவனின் அருளோட, இறைவனின் பாதுகாப்போடு இருப்பாங்க.
அதனால் நல்லவர்களுக்கு துன்பம் கொடுப்பது அவர்களை அழிப்பதற்கு இல்லை, அவர்கள் இன்னும் உயர்வதற்கு, இன்னும் உயர்த்துவதற்கு, அவர்களை உயர்த்தி இன்னும் ஆன்மீக வளர்ச்சியை உயர்த்துவதற்காக. அவர்களுடைய துன்பம் பார்த்திங்கன்னா அவர்கள் அருகில் உள்ளவர்களையும் காக்கும், அருகில் உள்ளவர்களை மட்டும் காப்பது இல்லாமல் இந்த சமூகத்தையே அவர்களுடைய துன்பம் காக்கும். ஆமாம், அவர்களை துன்பம் கொடுத்து அவங்கள பக்குவப்படுத்துறது இந்த சமூக நலனுக்காக, சமூக மேம்பாட்டுக்காக, சமுதாய மக்கள் அனைவருமே இன்பமாக வாழ்வதற்காக தான் நல்லவர்களுக்கு துன்பம் கொடுக்கப்படுது. அவர்களுடைய வலியும் வேதனையும் மற்றவர்களுக்கு பாடமாகவும் வழிகாட்டியாகவும் அமையுது. அதனால் சரியாக தெரிஞ்சுக்குங்க, நல்லவர்களுக்கு துன்பம் கொடுப்பது அவர்களை அழிப்பதற்காக இல்லை, இன்னும் மேலும் மேலும் உயர்த்துவதற்காக தான். நீங்களும் என்ன சொல்கிறீங்க, வெளியில் பார்த்து இந்த அளவுகோலை நிர்ணயிக்கிறீங்க. கெட்டவங்க நல்லா இருக்காங்க, நல்லவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு எதை வச்சு இதை தீர்மானிக்கிறீங்க? கெட்டவங்க நல்ல பணத்தால் நல்லா வசதியை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, நல்ல வெற்றி அடைஞ்சிட்டே வராங்க, அதனால் இன்பமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி இல்லை, இது அவங்களுடைய உண்மையான இன்பம்ங்கிறது அவங்களுடைய உள்நிலை எப்படி இருக்குது அதுதான். இதெல்லாம் ஒரு மாயை தான். உள்ள அமைதி நிம்மதி இருக்கா, அதுதான் உண்மையான இன்பம். அந்த கெட்டவர்களுக்கு உள்ள அந்த அமைதி நிம்மதி இல்லை. இந்த நல்லவர்கள் உள்ள எப்பவுமே அமைதியாகவும் நிம்மதியாகவும் இறைவனின் அன்புலையும் இறைவனின் அருளையும் இறைவனின் ஆசீர்வாதத்திலையுமே இருக்காங்க. இவங்க நல்லவர்கள் எப்பயுமே இறைவன் கூடவே இருக்காங்க. கெட்டவர்கள் இறைவனை விட்டு விலகி இருக்காங்க. அதனால் இதில் வெற்றி அடைஞ்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நல்லவர்கள் தான். அதனால் அவங்கள வெளியில் பார்த்து எடை போடாதீங்க, அவங்க உள்நிலையில் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். நல்லவர்கள் தான் இங்கே வெற்றி அடைஞ்சவங்க. இறைவனின் தீர்ப்பும் உடனே கொடுக்கப்படும் தீர்ப்பும் இருக்குது, நாள் கழித்து, அதாவது பல நாள் கழித்து கொடுக்கப்படும் தீர்ப்பும் இருக்குது. உடனே கொடுக்கும் தீர்ப்பு அதோட விளைவு ஒரு மடங்கு இருக்கும். பல நாள் கழித்து கொடுக்கப்படும் தீர்ப்பு பல மடங்கு விளைவு அவங்க சந்திச்சு தான் ஆகணும். அங்கே பல மடங்கு விளைவு தான் அங்கே இருக்கும்.